om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, இப்போதே நான் உனக்கு அடிச்சு சொல்றேன், நாளைக்கு நிச்சயமா உன் வாழ்க்கையில நீ எதிர்பார்த்த எல்லா நல்ல விஷயங்களும் நடக்கும்படி மிகப்பெரிய மாற்றத்தையும் திருப்பத்தையும் உண்டாக்கி தரத்தான் போகிறேன். இனிமே நீ யாரையும் எதுக்காகவும் எதிர்பார்த்து காத்திருக்க வேண்டிய அவசியம் இல்லாத அளவிற்கு, யாரையும் சார்ந்திருக்க தேவையில்லாத அளவுக்கு அனைத்தையும் நான் உனக்கு நடத்தி முடிப்பேன். காலம் மாறும்போது உன்னை கைவிட்டு விட்டார்களே என நீ கலங்கி போன நாட்களெல்லாம் முடிஞ்சு போக போகுது. இனிமே நீ யாரையும் எதற்கும் எதிர்பார்த்தும் நம்பியும் வாழ அவசியமில்லை என் செல்வமே. என்னை நம்பியும் உன் மீது தன்னம்பிக்கையோடும் நீ வாழத் தொடங்கினால் போதும். என் நல்லாசிகளோடு நீ நிம்மதியான வாழ்க்கையை வாழலாம். உன் பிரச்சனை எதுவாக இருந்தால் என்ன, அனைத்தையுமே கடந்து போகத்தானே நீ பிறந்திருக்கிறாய். கஷ்டப்பட்டாலும் சுகத்தை அனுபவித்தாலும் அது எல்லாமே கர்ம வினைக்கான பலன்கள் என்பதை அதன் பொறுப்பில் அப்படியே விட்டுடு. இனி நடக்க போறது நல்லதாக இருக்கும் என்ற நம்பிக்கையோடு உன் அப்பன் முருகன் என்னை வணங்கினால் போதும். எப்போதும் எந்த சமயத்திலும் நான் எதை பத்தியும் கவலைப்பட மாட்டேன்றதுல மட்டும் நீ உறுதியாக இருந்தால் போதும். இனிமே உன் வாழ்க்கை எப்படி இருக்கும் என்ற சிந்தனைகள் உனக்குள் இருக்கட்டும். அதற்கேற்றாற் போல உன்னுடைய வேலைகளை செய். உனது ஏமாற்றமான சூழ்நிலைகளை எல்லாம் எப்படி மாற்றுவது, நீ எதிர்பார்த்து ஏமாந்த விஷயங்களையெல்லாம் எப்படி சரி செய்வதென அனைத்தையும் அறிந்த உன் அப்பன் முருகன் நடைமுறை சாத்தியங்களை உனக்கு சாதகமாக நான் உருவாக்குறேன். இனி நடப்பது எல்லாமே உனக்கு சுகமாகவே நடந்து முடியும். துக்கமான விஷயங்களை நினைத்து நீ வருந்தாதே. உன் கஷ்டங்களுக்கெல்லாம் நான் முடிவு கற்றேன். இனி எல்லாமே உன் இஷ்டப்படி நடக்கும் என்ற நம்பிக்கையோடும் பொறுமையோடும் சகிப்புத்தன்மையோடும் சுறுசுறுப்பான மனதோடும் என்னை நோக்கி ஓடிவா. உன் வாழ்க்கைக்கான தீர்மானத்தை நான் வழிமொழிகிறேன் என் செல்வமே. எல்லா விஷயங்களிலும் நீ வெற்றி பெறும் அளவுக்கு உன்னை கைப்பிடித்து நானே வழி நடத்தி செல்லுவேன். நீ தொட்டதெல்லாம் பொன்னாக கூடிய நேரம் வந்துடுச்சு. நீ நினைச்ச காரியங்கள் எல்லாம் இப்போது நல்லபடியா நிறைவேறும்படி உன் வாழ்க்கைக்கான திருப்பங்களையும் மாற்றங்களையும் மாறுதல்களையும் நான் உண்டாக்குறேன். இனிமே நீ எதை பத்தியும் நினைக்க வேணாம். உனது கைகள் ஓங்கி நிற்க போகுது. அன்பான உறவுகளுக்குள்ள சண்டை வந்தா 2-3 நாட்களுக்குள்ள பேசி சமாதானமாகணுமே தவிர அவங்கவுங்க இஷ்டத்துக்கு வாழ்ந்து கொண்டே இருக்கக்கூடாது. ஏன்னா மீண்டும் மீண்டும் தொடர்ந்து பிரச்சனையும் சண்டையும் வரும்போது அதுவே வாழ்க்கையில் நிரந்தரமானதாக மாறிவிடும். எப்போது இரண்டு உறவுகளுக்குள் சண்டையும் புரிதல் இல்லாமல் பிரிதல் வந்தாலும் உடனே அதை சரி செய்வதற்கான வேலைகளை செய்துவிடு என் செல்வமே.
ஏன்னா சண்டையும் பிரச்சனையும் எப்போதும் நிரந்தரமானதாக மாறிவிட்டா அடுத்து உங்களை நம்பி இருக்கக்கூடிய உயிர்களும் உறவுகளும் நிம்மதி இல்லாமல் தன்னுடைய எதிர்காலத்தை தொலைத்து விடுவார்கள். நான் சொல்வது உனக்கு புரியும்னு நினைக்கிறேன். நீ தேவையில்லாம சண்டை போட்டு பிரச்சனை பண்றதுனால உன்னை நம்பி இருக்கும் உன் குடும்பத்தில் உள்ள பிள்ளைகளும் குழந்தைகளும் உறவுகளும் யாரும் துன்பப்படக்கூடாது என்பதில் நீ தெளிவாக இரு. கொஞ்சம் விட்டு கொடுத்து போறதுலையும் அனுசரிச்சு போறதுலையும் எந்த தவறும் இல்லை. ஆனா இது இரண்டும் ஒரே ஆளை மீண்டும் மீண்டும் செய்வதாக இருக்கக்கூடாது. ரெண்டு பேருக்குள்ள மனஸ்தாபம், ரெண்டு பேருக்குள்ள பிரச்சனைனா ஒருத்தர் விட்டு கொடுக்கும் போது இன்னொருத்தர் சரின்னு ஏத்துக்கணும். அதே போல அடுத்த முறை அடுத்தவர் விட்டு கொடுப்பதற்கும் தயாராக இருக்க வேண்டும். யார் விட்டு கொடுக்கறதில்லையேங்கிறதுலயே போட்டியும் பிரச்சனைகளும் வரக்கூடாது என் செல்வமே. உன் இல்லத்தில் இருளை நீக்கி வச்சு உனக்கான வெளிச்சத்தை தர தயாராகிவிட்ட நானு இனி எல்லா நாளையும் உனக்கான சுகமான நாளாக சந்தோஷமான நாளாக விடிய வைக்க போறேன். எது உன்னிடம் நிலைக்கும் என நினைத்தாயோ, எது உனக்கு கிடைக்கும்னு நினைச்சியோ, அதுதானே முதல்ல உன்னை விட்டு விலகி போச்சு. இப்போதாவது புரிஞ்சுக்கோ, இந்த உலகத்துல எதுவும் யாருக்கும் இங்க நிரந்தரம் இல்லை என்பதை. நீ மனசு வருத்தப்பட்ட விஷயங்களையெல்லாம் அறிந்த நானு அது அத்தனையும் உனக்கு சரி செய்யத்தான் போறேன். உனக்கு பாதிப்பை தந்தவர்களும் அதற்குரிய தண்டனையை பெறத்தான் போகிறார்கள். ஆனா நீ நினைச்சது உடனே நடந்துடணும், உனக்கு கெடுதல் செஞ்சவங்களுக்கு உடனே தண்டனை கிடைச்சிடணும், எல்லாமே உடனுக்குடன் நடந்துவிட வேண்டும் என நினைக்காதே. தாமதமானாலும் தர்மம் நிச்சயமாக ஜெயித்தே தீரும். உனக்கான நல்லதை உன் மனம் மகிழும்படி நான் நடத்தி முடித்தே தீருவேன். எனது அன்பு பிள்ளையான நீ மனம் வருந்தும்படி நடந்த விஷயங்களையெல்லாம் சரி செய்ய நான் தயாராக வந்துவிட்டேன் அல்லவா? இனிமேலும் நீ எதை நினைச்சும் வருத்தப்படக்கூடாது. உன் வாழ்க்கையில நீ சந்திக்கிற ஒவ்வொரு மனிதர்களையும் நான் காரண காரியத்தோடு தான் உன்னை நோக்கி அனுப்பி வச்சிருக்கேன். அப்படி நீ சந்திக்கக்கூடிய மனிதர்களில் உனக்கு வேண்டியவர்களும் இருப்பார்கள், வேண்டாதவர்களும் இருப்பாங்க. உனக்கு பிடிச்சவங்களும் இருப்பாங்க, உனக்கு பிடிக்காதவங்களும் இருப்பாங்க. ஆனா அவங்களையெல்லாம் உன்னை நோக்கி நான் அனுப்பி வச்சிருக்கேன்னா அதற்கு காரணம் நீ செய்த பூர்வ ஜென்ம வினைகள் தான். நீ நல்லது செஞ்சிருந்தினா இப்போது உன்னை வந்து சந்திக்கக்கூடிய மனிதர்கள் உனக்கு நல்லது செய்பவர்களாக இருப்பார்கள். உன் முன் ஜென்மங்களில் நீ கெடுதல் செய்து கேடு செய்பவனாக பிறந்திருந்தாயே ஆனால் இந்த ஜென்மத்தில் நீ சந்திக்கக்கூடிய மனிதர்கள் உன்னை ஏமாற்றுபவர்களாகவும் உனக்கு துரோகம் செய்பவர்களாகவும் இருப்பார்கள். ஆக ஏதோ ஒரு விதத்துல நீ மற்றவங்களுக்கு செஞ்சதெல்லாம் இப்போது உனக்கு கிடைச்சிக்கிட்டு இருக்குன்றத புரிஞ்சுக்கோ. உனக்கு என்ன கிடைச்சதோ அதை நான் தான் உனக்கு கொடுத்தேன் என மகிழ்ச்சியாக மனநிறைவாக ஏற்றுக்கொள். எது உனக்கு கிடைக்கலையோ அதை இனிமே நிச்சயம் கொடுப்பேன். அது உன் வாழ்க்கையில் எல்லா நல்ல விஷயங்களையும் நடத்தும் என நம்பிக்கையோடு இரு என் செல்வமே.
நீ எக்காரணம் கொண்டும் கவலைப்படக்கூடாது. கர்மாங்கிறது தூசு மாதிரி உன் கண்ணிமைகளுக்குள்ள வந்து உன்னை தாக்கலாமே தவிர, நான் அந்த தூசை ஊதுகிற காற்றாய் இருந்து உன் கண்ணில் இருக்கக்கூடிய உறுத்தல்களை சரி செய்து உன்னை காப்பாற்றுவேன். அதாவது சிறு சிறு கர்மாக்கள் எல்லாம் உன் வாழ்வில் வந்து உன்னை உறுத்தினாலும் மனவேதனையை கொடுத்தாலும் அதை காற்றோடு காற்றாய் பறக்கடித்து உன் வாழ்க்கைக்கான வசந்தத்தை நான் உருவாக்குவேன். நம்பிக்கையோட இரு என் செல்வமேன்னு சொல்றேன். கவலையும் கஷ்டமும் துன்பமும் உன் மனசுல இருக்க குழப்பமும் உனக்கு எதிராக இருக்கக்கூடிய பகைவர்களும் உன்னை வாட்டி வதைக்கும் வறுமையும் உனக்கு இருக்கும் பண கஷ்டமும் உனக்கு மனச்சோர்வை உண்டாக்கக்கூடிய உடல் நோய்களும் இது எல்லாமே நாளையே உன்னை விட்டு விலகி போய் உனக்கான சந்தோஷ வாழ்க்கையை நீ தொடங்கத்தான் போற. இதுவரைக்கும் எத்தனை முறை என்கிட்ட மனக்குமுறலோடு நீ வேதனைப்பட்டாய். அப்பா முருகா, இன்னும் எத்தனை நாளைக்கு நான் இந்த நரக வேதனை அனுபவிக்கணும்னு? இதோ உன் கர்மாக்களின் தீவிரத்தை நான் குறைச்சு உனக்கான சந்தோஷத்தை தரப்போறேன். நீ எங்கெல்லாம் மகிழ்ச்சியை தேடினாயோ அதெல்லாம் அங்க கிடைக்கலன்னு தானே வருத்தப்பட்ட. ஆனா மகிழ்ச்சியும் சந்தோஷமும் மற்றவர்களிடமிருந்து உனக்கு கிடைக்க போறதில்ல. உனக்குள்ள ஏற்கனவே மகிழ்ச்சிங்கிற ஒன்றை நான் கொடுத்துட்டேன். அதை உனக்குள்ளிருந்து நீதான் வெளிக்கொண்டு வர வேண்டும். தூய அன்பு உனக்குள் இருந்தால் நீ எந்த இதையும் யாரிடமும் எதிர்பார்க்க மாட்டாய். உன் முழு பக்தியையும் எனக்குள் செலுத்தி உன் அப்பன் முருகன் என்னுடைய ஆசீர்வாதங்களை பெற முயற்சி செய். எந்தவித சந்தேகமோ சர்ச்சையோ உன் வாழ்வில் வராமல் அத்தனையையும் நான் உனக்கு நடத்தி முடிப்பேன். உன் வாழ்க்கையில இப்போது நடக்கிற விஷயங்களை பார்த்து மனம் பதறாதே என் செல்வமே. ஒரு சில விஷயங்கள் தேடும்போது கிடைக்கலைனாலும் நிச்சயமா அதுக்கு பிறகு கிடைச்சே தீரும். நீ நிதானமா திரும்பி பார்த்தீனா வாழ்க்கையும் அப்படிதான். நீ எதிர்பார்க்கும் போது நடக்காத விஷயம் சில காலம் அடுத்து தாமதமாகவும் தரமாகவும் நிச்சயம் நடந்து முடியும். நீ எதிர்பார்த்ததையெல்லாம் உன் அப்பன் முருகன் நிச்சயமாய் உனக்கு நடத்தி கொடுப்பேன் என நம்பிக்கையோடு மனதை அமைதியாக வைத்து கொள்ள பழகு. அமைதியின் போதுதானே வாழ்க்கையின் தேடலுக்கு விடை கிடைக்கும். நல்லதே நடக்கும் என நம்பிக்கையோட காத்திரு.